சாராயத்தை ஒழிக்கணும்னு ஒருத்தன் வரான், ஒருத்தன் சாராய வியாபாரியா இருக்கான். ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா எப்படி டாஸ்மாக மூடுவானுவ? 690 நாயக்கர் பேர் கொண்ட சாதி பேர் ஊர்கள் இருக்கு, 380 ரெட்டியார் பேர் கொண்ட ஊர்கள் இருக்கு. இதை நீக்குமா அந்த திராவிடம்? ஆடு மாடு மேய்க்கிறது நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. அது இல்லைனே, உண்மையான கான்செப்ட் என்ன தெரியுமா? மக்களுக்கு மொழி தான் பிரச்சனை. இதே சீமானே மேடையிலேறி பவுல்ட்ரி ஃபார்மிங், கவு ஃபார்மிங், இந்த ஃபார்மிங்லாம் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கைதட்டிருப்பாங்க. விஜய் அவர்களை ஆதரிக்கிறவர்கள் யாராவது இருந்திருந்தால் நான் கேட்கிற கேள்வியை சிந்தித்து பாருங்க. விக்கிரவாண்டி தொகுதியில் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணு, பிரிச்சு பார்க்க போறதில்லை. ஒரு நாள் என்ன கேச்சு தமிழ் தேசியம்னா இது, திராவிடம்னா இது, ஏன் நாங்க நடத்துவோம், ஏன் வேண்டும் தமிழ் தேசியம் என்று பொதுக்கூட்டம் நாங்க நடத்துவோம். இவனுக்கு என்ன கேச்சு தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, என்னைக்காச்சும் பொதுக்கூட்டம் நடத்தி என்னைக்காச்சும் விளக்கம் கொடுத்துருக்கானுங்களா? இல்ல நீங்க திராவிடத்தை ஒன்னா பாக்குறவங்க எதுக்காக திமுக எதுக்கணும்? திமுக கூட போயிட வேண்டியதாடா. திராவிடம் என்றால் என்ன? அது சொல்றதுக்கு முன்னாடி இது ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, 50 ஆண்டுகளுக்கு மேல ஒரு கட்சியினுடைய பேருக்கு அர்த்தம் தெரியாம வாக்கு செலுத்திருக்காங்க. திமுக என்னன்னு தெரியாது, அதிமுக என்னன்னு தெரியாது, திராவிடம்னா என்னன்னு தெரியாது, தமிழ் சொல்லான்னு தெரியாது, தமிழர்களுக்கான தெரியாது, எதுவும் தெரியாது. திராவிடம் என்பது தமிழ் சொல்லே கிடையாது. அந்த சொல்லே சமஸ்கிருத சொல். தமிழ் மன்னர்கள் ஆண்ட வரைக்குமே திராவிடம் என்பது எந்த கல்வெட்டிலையும் கிடையாது. அதான் ஐயா மணியரசன் சொல்றாருல, திராவிடம் என்ற ஒரு இனமும் இல்ல, மொழி இல்ல, ஒரு மண் இல்ல, இருக்கிறவன் சொல்றவன் விவாதிக்க தயாரா அப்படிங்கிற கேள்வி கேட்கார். இது எப்ப முதல்ல இந்த திராவிடம் உள்ள வருது, இந்த திராவிட கும்பல் எப்படி என்ன அதை உதாரணமா சொல்லுதுன்னா, இந்த மனுஸ்மிருதின்னு ஒரு சமஸ்கிருத நூல் ஒண்ணு இருக்கு. அதுல இருந்து தான் என்ன பண்றாரு கால்டுவெல் என்ன பண்றாரு, இந்திய மொழிகளுக்கு எல்லாமே இது 4 மொழிகள் தனிச்சு இயங்கக்கூடிய மொழி அப்படின்னு முதல்ல இந்திய மொழிகளுக்கு எல்லாமே இது ஒரே மொழின்னு முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் அது தனிச்சு மறுபடியும் இந்த 4 மொழியை தனியா பிரிக்காங்க. 4 மொழியை தனியா பிரிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இதுல இல்ல இல்ல தமிழ் தனியா இயங்கக்கூடிய மொழி அப்படின்னு சொல்லிட்டு தமிழை சொல்லுதாங்க. மறுபடியும் இவரே என்ன பண்றாரு, இல்ல இல்ல தமிழுக்கு ஒரு மூத்த குடும்ப மொழி ஒண்ணு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது எங்க இருந்து எடுக்கிறாருன்னா மனுஸ்மிருதிங்கிற ஒரு சமஸ்கிருத நூல்ல இருந்து எடுக்காருங்க. அதை எடுத்துட்டு அதுக்கு உண்டான விளக்கமே கொடுக்கல. கால்டுவெல் அவர்கள் அந்த திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு இதெல்லாமே சொல்லும் போது அவர் திராவிடத்துக்கு உண்டான விளக்கமே கொடுக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, வெறுமனையா மனுஸ்மிருதிங்கிற நூல்ல இருந்து நான் அந்த வார்த்தையை எடுத்தேன், இதுக்கு உண்டான எந்த ஒரு இலக்கிய சான்றும் கொடுக்கல. இப்ப மாணிக்கண்ண இப்ப முன்னீர் பள்ளத்துல இருக்கான், இலக்கிய ஒரு சான்று கொடுக்கணும்னா வாங்க ஊருக்கு போங்க, அங்க சொந்தக்காரன் எல்லாம் இருப்பான், அவன் சொந்தக்காரன் தான் எல்லாருக்கும் தெரியும் சொல்லுவான். எதனா ஒரு சான்று சொல்லணும்ல, எந்த ஒரு சான்றுமே சொல்லல. இவர் வாட்டுக்கு இஷ்டத்துக்கு சொந்த கற்பனையில கைது விரிச்சாரு. அப்படி இந்த திராவிடர்கள்ட்ட யாரு ஒரு எராமிச வச்சு திராவிட கும்பல்ல ஒண்ணு இருக்குல்ல, அவர் என்ன சொல்றாரு, திராவிடம்னா நம்ம என்ன சொல்றோம்னா மனுஸ்மிருதி நூல்ல இருந்து எடுத்தோம்னு சொல்றோம்ல, அது நமக்கு விளக்கம் கொடுக்காராம். என்னன்னா மனுஸ்மிருதி நூல்ல இருந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. மனுஸ்மிருதி நூல்ல என்ன சொல்லியிருக்குன்னா, சாதியை எதிர்த்து யார் போராடுறாங்களோ அவங்களாம் திராவிடம். டேய், நான் எதுக்குடா தமிழ்ல, நான் எதுக்குடா சமஸ்கிருதத்துல பேர் வைக்கணும்? மறுபடியும் இவங்க என்ன சொல்றாங்க, சாதியை எதிர்த்து போராடினாங்களா? தமிழர்கள் நாங்க எப்போ முதல்ல சாதி ஏற்றத்தாழ்வை ஏத்துக்கிட்டோம்? அதுக்கு கேட்டா பதில் இருக்காது. சாதி எப்ப தோன்றுச்சு, சாதியா எதிர்க்க வந்து தெரியுமா அப்படிம்பாங்க. எப்ப இருந்து எப்ப இந்த சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு தோன்றுது அப்படின்னு சொல்லி பேச மாட்டாங்க. இதே தஞ்சை பெரிய கோயில் இருக்குல்ல, தஞ்சை பெரிய கோயில் திறப்பு விழா அன்னைக்கு அந்த தஞ்சை பெரிய கோயிலோட சீஃப் இன்ஜினியர், மூத்த பொறியாளர், அவருடைய பேர் குஞ்சரமல்லன். அவருக்கு தன்னுடைய ராசராசன் அவருடைய பேரை கொடுக்காரு. ராசராச வீர சோழன் பெருந்தச்சன் அப்படிங்கிற பேரை கொடுக்காரு. அதே கோயில்ல வேலை பார்த்த நாவிதர் சமூகத்துக்கு ராசராச பெருநாவிதன் என்ற பெயரை கொடுக்காரு. அதே இது நம்ம கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணோம்ல, அரசு சொல்ற அறிவிப்பை முரசறைஞ்சு சொல்ற பறையர் சமூகத்துக்கு ராசராச பெரும் பறையன் என்ற பேரை கொடுத்தான். அப்ப பறையர் சமூகம் இவங்கெல்லாம் தீண்டாம இருந்தா கொடுத்துருப்பானா அவன்? இவனுக்கு என்னன்னா எப்ப சாதியை ஒழிக்க வந்துன்னு பேசணுங்க, ஆனா சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு எப்ப வந்துன்னு பேச மாட்டாங்க. ஏன் பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவன் தமிழன் பேரை மாதிரி திராவிடன் வச்சிருக்கான். உங்களுக்கு புரியுதா இல்லையா? இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமாங்க, இவங்க தமிழர்களுக்கு போராடுறோம் தமிழர்களுக்கு போராடுறோம்னு சொல்லிட்டு இவன் பேருக்கு பின்னாடி எல்லாமே என்ன போட்டுக்குவான் தெரியுமா? முத்தமிழ் அறிஞர், தமிழர் தந்தை, தமிழர் ஆசிரியர். ஏன் திராவிட அறிஞர்னு போட வேண்டியதானே? இல்ல திராவிட தந்தை திராவிட ஆசிரியர்னு போட மாட்டாங்க, போட மாட்டாங்க. ஏன்னா உழைத்தது எல்லாமே தமிழர்களுக்காக உழைத்தாங்களாம். அதை சொன்னோம்ல, இந்த சூழ்ச்சி மிகப்பெரிய சூழ்ச்சி என்னன்னா, தேவேந்திர குல வேளாளருக்கு அந்த பேரை சூட்டி விட்டான். ஆதி திராவிடர் என்று பெயரை சூட்டி விட்டான். அந்த மக்களுக்கு தவறா சொல்லக்கூடாது, ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே அந்த சாதி இந்த சாதி இல்லை, எல்லா தமிழ் சமூகமே விழிப்புணர்வு இல்லாம தான் இருக்கு. அதனால அந்த சமூகத்தை குறை சொல்லி ஒண்ணும் இல்லை. இன்னொன்னு அண்ணன் சொல்லியிருந்தா அப்படி ஆடு மாடு மேய்க்கிறது நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. அது இல்லைனே, உண்மையான கான்செப்ட் என்ன தெரியுமா? மக்களுக்கு மொழி தான் பிரச்சனை. இதே சீமானே மேடையிலேறி பவுல்ட்ரி ஃபார்மிங், கவு ஃபார்மிங், இந்த ஃபார்மிங்லாம் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கை தட்டியிருப்பாங்க. தாம் மொழியவே இழிவாக பார்க்கிற கூட்டம் ஒரே இனம் தமிழினம் மட்டும்தான். ஐயா கூட சொல்லியிருந்தாரு, குடியை பத்தி சொல்லியிருந்தாரு. குடியை வச்சு 2002, 2001, 2002 டாஸ்மார்க் உள்ள வரும்போது ஆண்டு வருமானம் என்ன தெரியுமா? 2000 கோடி. அதே இது 22 மடங்கு ஏறி இருக்கு. 2025 இருக்கு 44,000 கோடி இதா இருக்கு. இதை பத்தி பேசுவாங்களா? ஏங்க நீங்க நினைக்கிறீங்க மதுவால 200 வகையான நோய் ஏற்படும். 2012 மட்டுமே கிட்டத்தட்ட உலக அளவுல 33 லட்சம் பேர் செத்துருக்காங்க. 33 லட்சம் பேர் செத்துருக்காங்க. இதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. அது கேட்டா சொன்னல, திராவிட சாதியை ஒழிக்க வந்தான், சாதியை ஒழிக்க வந்தான். யார் சாதி? தமிழ் சாதியை ஒழிக்க வந்தான். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அரசாணை ஒண்ணு இந்த அரசாங்கம் வெளியிடுது. என்னன்னா, ஊர் பேர்களுக்கு பின்னாடி இருக்க சாதி பேர்களெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த அறிவிப்பு வந்த அடுத்த நாளே கோயம்புத்தூர்ல இருக்க ஃபிளைஓவருக்கு மேம்பாலத்துக்கு 10 கிலோமீட்டர் மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடு என்ற பேரை வைக்கி. ஜிடி நாயுடு நாயுடு பேரு என்னடா சாதி பேரானு கேட்டா, இல்ல அது வந்து அவங்க குடும்பத்துல கேட்கணுமா, சாதி பேரா என்னன்னா அவங்க குடும்பத்துல கேட்கணுமா. இதெல்லாம் நம்மள எப்படி நம்ம கேட்கறவங்க கேனா இருந்தா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களாம் ஏதாவது பேசிட்டு இருக்காங்க. இது ஏங்க ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சது தானே உங்களுக்கு தெரியும். அடுத்த நாளே நான் ஒரு ரயில்வே மேம்பாலத்துக்கு நாராயணசாமி நாயுடு பேர் வச்சான். நீங்க நினைக்கலாம் அரசாணை வெளியிடுறான், ஊருக்கு பேருக்கு பின்னாடி இருக்க சாதி பேர் எடுக்க சொல்லிட்டு மறுபடியும் ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கான். பேர் வச்சு எதிர்ப்பு வருதுன்னு தெரிஞ்சும் மறுபடியும் நாராயணசாமி நாயுடுன்னு பேர் வைக்கணும். அப்ப எவ்வளவு திமிர் இருக்கும் நீங்க நினைக்கலாம். நாராயணசாமி நாயுடு பேர் வந்து அந்த ஜிடி நாயுடு ஃபிளைஓவருக்கு வச்சதுக்கு அப்புறம் வைக்கல. 2025 இந்த வருஷம் பிப்ரவரி மாதமே இந்த அறிவிப்பு வந்துட்டு இவங்க மறு அறிவிப்பு விடுறான். அப்ப இவன் நோக்கம் என்னவா இருக்கு? அதே 4 நாள் கழிச்சு 76 நாள் உண்ணாவிரதத்திலிருந்து சங்கரலிங்க நாடார் உயிர் நீத்தாரு. சங்கரலிங்க நாடார்னு பதிவு போட வேண்டியதானே ஐயா ஸ்டாலின் பதிவு போடுதாரு, ஜிடி நாயுடு ஃபிளைஓவர். அதுக்கப்புறம் இந்த பக்கம்னா சங்கரலிங்க நாடார், மருது பாண்டியர்களுக்கு மருது இருவர் அப்படிங்கிறது, மருது சகோதரர்களே மருது இருவர் அப்படிங்கிறது. இதே இதுதான். நீங்க இஸ்லாமிய சொந்தங்கள் இங்க யாராவது நின்றுட்டு இருந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த திமுக அதிமுக அதே தான் சொல்றேன், என்னைக்காச்சு இந்த திமுக நான் கொள்கை என்னன்னு பேசியிருக்கா? இல்ல அதிமுக திமுக இருந்து எதுக்கு பிரிஞ்சது அதிமுக? ஏதாவது ஒரு மேடையில திராவிடம்னா இதுதான், அண்ணா திராவிடம்னா இதுதான், என்னைக்காச்சும் பேசி பார்த்திருக்கீங்களா? இதே இதுதான். நீங்க மக்கள் தயவு செஞ்சு கொள்கையை பார்க்கணுங்க. கூட்டணியை பார்த்ததுதான் பெரிய தப்பு. கூட்டணியை பார்த்தீங்க கொள்கை செத்து போயிட்டு. கூட்டணி என்ன கொள்கை? நீ கூட்டணியை பார்த்து வாக்கு செலுத்துனீங்களா? கூட்டணியை ஒழுங்கா வாக்கு செலுத்துனீங்களா? இல்லாத இந்திய தேசியம் பேசிய கட்சி காங்கிரஸ், அதுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது இல்லாத திராவிட தேசியம் பேசிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. இந்தியாவில ஒரு வித்தியாசமே பார்க்காது, மூணும் கூட்டணி. விளங்குமா நாடு? இது மட்டும் இல்லைங்க, கொள்கையை பாருங்க. நீங்க கொள்கையை பார்த்தீங்கன்னா கூட்டணி சேர்த்துருவோம். ஒருத்தன் சாராயத்தை ஒழிக்கணும்னு ஒருத்தன் வரான், ஒருத்தன் சாராய வியாபாரியா இருக்கான். ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா எப்படி டாஸ்மாக மூடுவானுவ? நீ யோசிச்சு பாருங்க. இதே தான் என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இன்னொரு கேள்வி கேட்டுக்கிறேன். இந்த திராவிடத்தை நாம் நம்புறோம்ல, திராவிடம் நம்ம சிறுபான்மையினர் மக்களுக்கு வந்து பாதுகாவலனா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லுதுல. இதே திருநெல்வேலியில தானே காட்சி மண்டபம் பக்கத்துல ஒரு இஸ்லாமியர்கள் வெட்டி கொல்லப்பட்ட அவர் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பேஸ்புக்ல பதிவு போடுறாருங்க. என்னை வந்து கொலை பண்றதுக்கான முயற்சிகள்லாம் இருக்கு, கொஞ்சம் கொலை மிரட்டல்கள்லாம் வருது, எல்லாமே ஒரு மாதத்திற்கு முன்பே இது பண்றாரு. அறிவிப்பு கொடுத்துமே அவர் இது பண்ணல. இது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது, இன்னும் கண்ணுக்கு தெரியாது எவ்வளவு இருக்கு. இந்த திராவிடத்தை நாம் நம்புறோம். இந்த திராவிடம் என்னைக்காச்சும் நமக்கு, நீங்க ஒண்ணு இல்லைங்க, அவர்கள் இந்துத்துவா எதுக்குறாங்களே, இந்த திராவிட கட்சி ஒரு தைரியம் இருந்தா தமிழர்கள் நாங்கள் இந்துக்கள் கிடையாதுன்னு சொல்லுவானா? சொல்லுவானா? நாங்க சொல்லுவோம், தமிழர்கள் நாங்கள் இந்துக்கள் கிடையாதுடா நாங்க சொல்லுவோம். இந்த திராவிட கட்சி சொல்லுமா? ஏன்னா சொல்ல மாட்டான். திராவிடன் பேர் வச்சிருக்காங்கள, இந்து சமய அறநிலையத்துறை வச்சிருக்காங்கடா, நீ தான் இந்துத்துவா எதுக்குறல, என்ன மைத்துக்கடா நீ இந்து சமய அறநிலையத்துறை வச்சிருக்க? எங்க அண்ணன் சொன்னா இந்து சமய அறநிலையத்துறை எதுக்கு வச்சிருக்க, தமிழர் சமய அறநிலையத்துறை மாத்து. எந்த நாங்க இந்து கிடையாது என்பதற்காக தான் வீர தமிழர் முன்னணி. முருகனை அவன் இறைவன் சொல்லிட்டு இருந்தான், எங்க முப்பாட்டன் சொல்ல வச்சவன் எங்க அண்ணன் தான்டா. அதுக்கு இது இப்படி இந்துன்னு சொல்ற அவன் உங்களை சிறுபான்மைன்னு சொல்றான், நீங்க புரியுதா இல்லையா? அவன் இந்துக்கள் பெரும்பான்மை அப்படிங்க. நீங்க இந்து மதத்தின் அடிப்படையில் பெரும்பான்மை பார்க்கிறவன் எப்படி இஸ்லாமிய சொந்தங்களுக்கு பாதுகாப்பா இருப்பான்? அதுதான் கேள்வி. நீங்க யோசிச்சு பாருங்க. அதே இதுதான் இன்னொரு நிறைய கேள்விகள் இருக்கு. சாதி பேரை நீக்கணும் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. 690 நாயக்கர் பேர் கொண்ட சாதி பேர் ஊர்கள் இருக்கு, 380 ரெட்டியார் பேர் கொண்ட ஊர்கள் இருக்கு. இதை நீக்குமா அந்த திராவிடம்? நீக்காது. அதான் வரலாற்றாயிரம் மன்னர் மன்னன் சொல்றாருல, 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தீண்டாம இருந்ததுக்கான கல்வெட்டே கிடையாதுங்க. இவங்க இந்த பேரை வச்சுட்டோம்னா ஆந்திராவில இருந்து தமிழ்நாடு வரைக்கும் பார்க்கும்போது என்ன ஒரே மாதிரி தெரியும். இப்ப தமிழ் சாதிகள்லாம் ஒளிஞ்சிட்டுனா இவங்க இந்த மாதிரி ஜிடி நாயுடு, ரெட்டியார் நாயுடு இந்த மாதிரி பேரை வச்சிருவாங்க. பேரை வச்சோடனே நம்ம என்ன நினைப்போம், அங்க வெளிப்படையா பார்க்கும்போது என்னடா எல்லாமே தெலுங்கு இதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெலுங்கு மயமாக்குறது. நாங்கள் இப்பவும் சொல்றோம், எந்த ஒரு சமூகத்துக்கும் நாங்கள் எதிரானவங்க கிடையாதுங்க. நாம் தமிழர் கட்சிக்கு பிறமொழியர் இல்லை, அனைத்து சமூகத்திற்கும் பிறமொழியாளருக்கும் எல்லாத்திற்கும் இடம் உண்டு. நாங்க கேட்கிற கேள்வி எல்லாம் இந்த அரசாங்கத்தினுடைய வேலை என்னவா இருக்கு, இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்னவா இருக்கு? இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் டிவிக்கு அது தமிழக வெற்றி கழகம் என்று பெயர், ஆனா தன்னுடைய கட்சி பெயரை ஆங்கிலத்தில் சொல்ற ஒரு கட்சி, அதுக்கு ஒரு தலைவர் வேற. இல்ல இங்க அண்ணன் விஜய் அவர்களை ஆதரிக்கிறவர்கள் யாராவது இருந்திருந்தால் நான் கேட்கிற கேள்வியை சிந்தித்து பாருங்க. விக்கிரவாண்டி தொகுதியில் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணு, பிரிச்சு பார்க்க போறதில்லை. ஒரு நாள் என்ன கேச்சு, தமிழ் தேசியம்னா இது, திராவிடம்னா இது, ஏன் நாங்க நடத்துவோம், ஏன் வேண்டும் தமிழ் தேசியம் என்று பொதுக்கூட்டம் நாங்க நடத்துவோம். இவனுக்கு என்ன கேச்சு, தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, என்னைக்காச்சும் பொதுக்கூட்டம் நடத்தி என்னைக்காச்சும் விளக்கம் கொடுத்துருக்கானுங்களா? இல்ல நீங்க திராவிடத்தை ஒன்னா பாக்குறவங்க எதுக்காக திமுக எதுக்கணும்? திமுக கூட போயிட வேண்டியதாடா. திமுக எதிர்ப்பாங்களாம், கூட்டணி காங்கிரஸ் எதிர்க்க மாட்டாங்களாம், பாஜக எதிர்ப்பாங்களாம், கூட்டணி அதிமுக எதிர்க்க மாட்டாங்களாம். இது இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. நீ சற்று சிந்திச்சு பாருங்க. நீங்கள் அண்ணன் விஜய் அவர்களை ஆதரிக்கிறவர்கள் அனைவரும் திரை கவர்ச்சியில் தான் இருக்கீங்க. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இதே அண்ணன் விஜய் அவர்கள் தானே படத்துல பறந்து பறந்து அடிப்பாரு. 10 10 10 10 15 10 10 15 பேரை பறந்து பறந்து அடிப்பார்ல. ஏன் ஒரு பிரச்சனை வந்தவொடனே ஓடுதாரு? ஒருத்தன் கேள்வி கேட்கல. சர்க்கார் படத்துல ஒரு ஓட்டை திருப்பி வாங்குறதுக்கிட்டே ஸ்கிரிப்ட் தானடா, ஸ்கிரிப்ட் தானே, மனப்பாடம் பண்ணி தானே பேசுறேன். ஒரு திரையில ஒரு சீன் ஒரு 10 நிமிஷம் எடுக்காருன்னா நல்லா கவனிங்க, திரையில ஸ்கிரிப்ட் பார்த்துலாம் படிக்க முடியாதுங்க. இப்படி படிச்சுக்கிட்டு கேமரா இருக்குன்னா அங்க பார்த்துலாம் பேச முடியாது, கேமராவை பார்த்து தான் பேச முடியும். அதுலயும் எதுவும் எழுத்துலாம் ஓடாது. அதுல ஒரு 10 நிமிஷம் பார்க்காம படிக்கிற விஜய் அரசியல் களத்துல வந்தவொடனே ஏன்டா ஒரு 10 நிமிஷம் பேச கூட பார்க்காம படிக்க முடியாதாடா? இதை எவனுமே கேள்வி கேட்கலையடா. இதே இதுதான் கத்தி பட கிளைமேக்ஸ்ல 20 பிரஸ் முன்னாடி நிற்கும். கடைசியில் விவசாயிகளை கூட்டிட்டு போய் தண்ணியை தடுத்து வெளியே வந்து பிரஸ்காரன் முன்னாடி 30 பேர் நிற்பான். 30 பேர் பிரஸ்காரன் கேள்வி கேட்கும், பிரஸ்காரன் கூப்பிட்டு எடுத்துக்காட்டு சொல்லுவார். பிரஸ்காரன் கூட எடுத்து அப்படி ஏன்டா ரியல் லைஃப்ல ஒருத்தன் ஒரு பிரஸ் மீட் கூட கொடுத்தது இல்லையாடா? இதெல்லாம் ஏன்டா சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? திரை கவர்ச்சியில் அங்க 40 பேர் சாவுதான். நேத்து ஆந்திராவில சாமியை பார்க்க போய் 10 பேர் இறக்குறான். ஒரு பக்கம் சாமியை பார்க்க போறான், ஒரு பக்கம் அரசியல் சனியனை பார்க்க போறான். இதுதான் நடக்கு. மக்கள் நீங்க திரும்ப சிந்திக்கணும். அதான் சொல்லுவோம். உழவு தொழில் செய்கின்ற மக்கள் எப்படி உலக மக்களுக்கெல்லாம் அச்சாணியாக இருக்கிறார்களோ அதுபோன்று விவசாய சின்னத்தை ஏந்திருக்கின்ற உங்களின் நாம் தமிழரின் பிள்ளைகள் நாங்கள் இந்த மக்கள் இந்த நிலத்தில் நிறைவோடு வாழ்வதற்காக அச்சாணியாக இருப்போம். தயவு செஞ்சு பெரியவங்க சொல்றதை கேளுங்கய்யா. வயசு பசங்க எவனாலும் பேசி புரிய வச்சிருக்கலாம். பெரிய ஆள்கள்ட்ட பேசி புரிய வைக்க முடியல, துன்பமா இருக்கு. நான் என்ன சொல்றேன், நான் இப்ப சொல்றேன், நான் இப்ப போராடுதோம்ல, எனக்கு பாருங்க, நாங்க இந்த அண்ணம்ல போராடுதோம், அடுத்த வயசு பசங்க பேச வருவாங்க, நாங்க போராடுதோம், எங்க அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். 24 வயசுல ஒரு பையன் ஏதாவது ஒரு கட்சியில இவ்வளவு தூரம் மேடையில ஏறி பேசியிருக்கானா? ஏதாவது பேசிருக்கீங்களா? அப்ப இவ்வளவு சொல்லி ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? அப்படின்னு நம்பிக்கை இல்லை உங்களுக்கு. ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிக்கிறான், காதலிச்சு கல்யாணம் பண்ணிடுற விடுங்க, அரேஞ்ச் மேரேஜுங்க. அந்த பையனுக்கு அந்த பொண்ணு தெரியாது, அந்த பொண்ணுக்கு அந்த பையனை தெரியாது. பிரிய கூடாது அப்படிங்கிறதுக்காக 50 வருஷம் ஒழுங்கா வாழ்ந்துடான். ஏண்டா உனக்கு பிடிக்கலன்னா 5 வருஷத்துல ஓட்டை மாத்தி குத்திடலாம்டா, அதுக்காக ஓட்டு போடுங்க வேணா இது இல்லை. தயவு செஞ்சு பெரியவங்க தான் மாறணும். நான் இப்போ சொல்லிட்டேன், வயசு பசங்க எல்லாரும் தெளிவா இருக்காங்க, பெரியவங்க நீங்க தான் கஷ்டப்படுறீங்க. கடைசியில உங்க பையன் இதே அரசியல் சூழ்நிலை நீடிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்க பையன் பெத்தவங்களாகிய உங்களுக்கே எதிராக நிப்பான். நான் என் வீட்டுல சொல்லிட்டேன், நான் சொன்னதுதான், நான் சொன்ன ஓட்டு போட்டுருங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன். 15 வீட்டுல 15 ஓட்டு இருக்கு, சொந்தக்காரங்களாம் சேர்த்து 15 ஓட்டு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். பெரியவங்க நீங்க தான் மாறணும். நான் தப்புன்னு தெரிஞ்சு நீங்க நிக்க கூடாது. ஒரு ஆள்கிட்ட அவ்வளவு விவாதம் பண்ணுவேன், ஏன்னா திமுக எப்படி இருக்குன்னா அதிமுக எப்படி பண்ணுதுன்னு அப்படிங்க. தம்பி அது நாங்க மாற முடியாது தம்பி, ஏன்னா தப்புனே அது மாற முடியாது தம்பி. அது தப்புன்னு தெரிஞ்சு அதுலயே ஓட்டு போடுறானா அவன் மனநல பாதிக்கப்பட்டவனா இல்லையா? உண்மையா இல்லையா? தப்பு. இப்ப நான் எனக்கு ஒரு விஷயம் தப்புன்னு தெரியுது அப்படின்னா விலகி போயிருவேன், நான் நல்ல மனநிலையில இருக்கேன். தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஓட்டு போடுறானா அவனை என்ன சொல்ல? மக்கள் நீங்க சிந்திக்கணும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன், பெரியவங்க தான் பிரச்சனை. இளைஞர்கள் சிந்திங்க. 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் பாடத்திட்டத்துல அரசியலுங்கிற பாடத்தை வச்சிருந்தீங்கன்னா அவ்வளவு பேர் போய் நின்று செத்துருப்பானா? சிந்திச்சு பாருங்க. நன்றி. நாம் தமிழர் பெரியவங்களுக்கு தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது, நல்லா கவனிச்சுக்கோங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. விவசாயி சின்னம் ஒத்த ரூபா ஓட்டு வாங்காம இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கோம். கட்டாயம் ஜெயிப்போம். ஒரு காலத்து கேட்க என்ன நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும் தம்பி, நான் ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட மாட்டேன். டேய், நீ ஓட்டு போடுற கட்சி தானடா ஜெயிக்கும், அது யோசனை இல்லைண்ணே. இன்னமும் அப்படி மக்கள் சொல்றாங்க, நீங்கள் நாங்க உறுதியாக ஜெயிப்போம். எவனுமே சீமான் வளரும் போது சீமான் வளருவான்னு சொன்னதே கிடையாது. எல்லாரும் சொல்றது என்ன தெரியுமா? 1% தான் சீமான் கட்சி. ஏன் போன வருஷம் 2024 அண்ணாமலைட்ட நாம் தமிழர் கட்சி பத்தி கேள்வி தான் கேட்காங்க. கேள்வி கூட கேட்டு முடிக்கல, அதுக்குள்ளேயும் அண்ணா அண்ணா, அண்ணா, நாம் தமிழர் கட்சி 2024க்கு அப்புறம் இருக்காதுங்கண்ணா. அந்த மேனேஜர் வெளியே போயிட்டாரு, நாங்க அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறிட்டோம். இதுதான் நடக்கு. நாங்க வளருவோம். ஏன்னா 8% வளர்ந்த அங்கீகாரம் பெற்ற கட்சி வளர மாட்டோமா? ஒருத்தர் ரூபா ஓட்டு கொடுக்கலடா, ஒருத்தர் ரூபா ஓட்டுக்கு காசு கொடுக்கல, சாதி பேரை சொல்லல, மத பேரை சொல்லல, எல்லாத்தையும் மாத்தி அரசியல் செய்ய வந்திருக்கோம். பெரியவங்களுக்கு மறுபடியும் சொல்லுவேன், சிந்திச்சுக்கோங்க. நன்றி. நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.